குர்ஆனில் அல்லாஹ் தஆலா ஒரு கூட்டத்தை சொல்கின்றான், அவர்கள் சில விடயங்களை செய்வார்கள், பயந்து பயந்து செய்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இவர்கள் யார்? திருடுபவர்களா, களவெடுக்கக்கூடியவர்களா, ஜினா செய்யக்கூடியவர்களா, மதுபானம் குடிக்கக்கூடியவர்களா? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லையா பின்த சித்தீக், இவர்கள் யார்? தொழுவார்கள், சதக்கா கொடுப்பார்கள், குர்ஆனை ஓதுவார்கள், நல்ல காரியத்தை செய்வார்கள். செய்து கொண்டு அவர்கள் பயப்படுவார்கள், இது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதோ என்று பயப்படுவார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உலகத்திலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டு விடயங்களை செய்யுமாறு அல்லாஹ் எமக்கு ஏவி இருக்கின்றான் என்று சூரத்துல் பையினாவிலே சொல்லி காட்டி இருக்கின்றான். ஒமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ் முஹ்லிஸீன லஹுத்தீன். அடியார்கள், அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட மனிதர்கள், ஜின்கள், அவர்கள் அல்லாஹ்வை வணங்குமாறு ஏவப்பட்டுள்ளார்கள். எப்படி அல்லாஹ்வை வணங்குமாறு, இபாதத் செய்யுமாறு ஏவப்பட்டுள்ளார்கள் என்றால், முஹ்லிஸீன லஹுத்தீன், மார்க்கத்துடைய ஒவ்வொரு காரியங்களையும் செய்யும் பொழுது ரப்புக்கென்று, அல்லாஹுக்கென்று தூய்மையான இன்டென்ஷனுடன், நீயத்துடன் அல்லாஹ்வை வணங்குமாறு ஏவப்பட்டுள்ளார்கள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அது மார்க்கம் சொன்ன முறையிலே, மார்க்கம் காட்டிய வழிகாட்டலின் அடிப்படையில் அமைய வேண்டும். இரண்டாவது, தூய்மையானதாக இருக்க வேண்டும். அல்லாஹ் இரண்டையுமே சொல்லி காட்டியிருக்கின்றான். ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹன். யார் அல்லாஹ்வை சந்திப்பதை, அல்லாஹ்வை மீட் பண்ணுவதை ஹோப் வைக்கின்றாரோ அவர் ஃபல்யஅமல் அமலன் சாலிஹன், நல்லதை செய்யட்டும். மார்க்கம் காட்டிய முறையிலே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய முறையிலே, குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொன்ன முறையிலே அவர் அந்த ஒவ்வொரு காரியத்தையும் இபாதத்தை செய்யட்டும். ரெண்டாவது அல்லாஹு தஆலா சொல்கின்றான், வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. அல்லாஹ்வை வணங்கும் பொழுது யாரையும் பார்ட்னராக, கூட்டாளியாக வைக்க வேண்டாம். சிறிய இணையும் கூடாது, பெரிய இணை வைப்பும் கூடாது. பெரிய இணை வைப்பு என்பது கண்ணியமானவர்களே, ஒரு சிலைக்கு முன்னால் நாம் நின்று இதுவும் எனக்கு உதவி செய்யக்கூடியது, இதனிடத்திலும் நான் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்வது பெரிய இணை வைப்பு. சிறிய இணை வைப்பு என்பது அல்லாஹ்வை வணங்கும் பொழுது இன்னும் ஒருவரை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி, சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி, அவருடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி உள்ளத்திலே ஏற்படக்கூடிய உதிப்பு, நீயத், இதற்கு பேரு சிறிய இணை வைப்பு. இதற்கு சொல்லப்படும் முகஸ்துதி.
இதற்கு சொல்லப்படும் முகஸ்துதி என்று சொல்லப்படும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், நான் செய்த தப்புக்களை மன்னிப்பாயாக, நான் அறியாமல் செய்தவற்றையும் மன்னிப்பாயாக என்று சொல்வது முகஸ்துதியின் மூலமாக ஏற்பட்ட பாதிப்பு மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அமைகின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எம்மிடத்தில் முகஸ்துதி இல்லாமல் போவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒருவரிடத்தில் இஹ்லாஸ், மன தூய்மை இருப்பதற்குரிய அடையாளங்கள் என்ன? முதலாவது அடையாளம், அவரது வெளிரங்கமும் உள்ரங்கமும் ஈக்குவலாக இருக்கும், ஒன்றாக இருக்கும். வெளியில் ஒன்றை செய்துவிட்டு தனிமையில் இருக்கும் பொழுது அதற்கு மாற்றமாக செயற்பட மாட்டார். எப்படி நாம் மஸ்ஜிதில் இருக்கும் பொழுது பக்குவமாக நாம் ஒழுக்கமாக தொழுகின்றோமோ, இதே போன்று வீட்டில் இருக்கும் பொழுதும் வீட்டில் தொழும் பொழுதும் தொழ வேண்டும். இது இஹ்லாசுடைய அடையாளம். மஸ்ஜிதில் இருக்கும் பொழுது எப்படி நாம் உடுத்து எவ்வளவு அழகாக தொழுகின்றோமோ, இதே போன்று வீட்டில் இருக்கும் பொழுதும் சுன்னத்தான தொழுகைகளை தொழப்போகின்றோம், அல்லது ஏதோ தற்செயலாக ஃபர்லான தொழுகை பிந்திவிட்டது, அதானுடைய சப்தத்திலிருந்து நாம் அதானை கேட்டு சற்று பிந்திவிட்டோம் என்றால் அந்த சந்தர்ப்பத்தில் தொழும் பொழுது மஸ்ஜிதில் எப்படி பக்குவமாக தொழுகின்றோமோ இதே போன்று பக்குவமாக நாம் வீட்டில் தொழ வேண்டும். எமது வெளிரங்கமும் உள்ரங்கமும் ஒன்றாக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இரண்டாவது இஹ்லாசுடைய அடையாளம், ஒரு நல்ல காரியத்தை தனிமையில் செய்வதற்கு நாம் சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்க வேண்டும். தனிமையில் செய்வதற்கு நாம் சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இதை பற்றி நிறைய பேசி இருக்கின்றார். அல்லாஹு தாலா சொல்கின்றார், நீங்கள் சதக்காவை மக்களுக்கு முன்னால் வெளிப்படையாக கொடுத்தால் அது மிகச் சிறந்தது. வ இன் துக்ஃபூஹா வ துஅ்தூஹல் ஃபுகரா ஃபஹுவ கைருல் லக்கும். அதை மறைத்து ஏழைகளுக்கு கொடுத்தால் அது உங்களுக்கு மிகச் சிறந்தது. அல்லாஹு தாலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றார். அரசுடைய நிலையை பெறக்கூடிய 7 பேர்கள் ஒருவரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வரஜுலுன் தஸத்தக பியமீனிஹி, ஒரு மனிதர் தனது வலது கையினால் கொடுத்தார், அவரது இடது கைக்கு தெரியாது வலது கை கொடுத்தது, அவ்வளவு மறைமுகமாக கொடுத்தார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, வாழ்க்கையிலே மறைமுகமான மறைக்கப்பட்ட சில அமல்கள் எம்மிடத்தில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அமல்கள் இருப்பது எமக்கு வாழ்க்கையிலே நிறைய பாதுகாப்பை தரக்கூடியதாக இருக்கின்றது. எம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் தான் குகையில் ஒதுங்கிய 3 பேருடைய சம்பவம். அந்த 3 பேரிடத்திலும் காணப்பட்டது மன தூய்மை. 3 பேரும் வித்தியாசமான 3 அமல்களை செய்தார்கள். ஒருவர் பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்து கொண்டார். பெற்றோருக்கு பாலை கொடுக்காமல் உணவை கொடுக்காமல் சாப்பிட மாட்டார். ஒரு நாள் லேட்டாகி வருகின்றார், பெற்றோர் தூங்கிவிட்டார்கள். மறுநாள் காலை வரைக்கும் முழித்து கொண்டிருந்தார். அவர் குடிக்காமல் தனது பிள்ளைகளுக்கும் கொடுக்காமல் விழித்து கொண்டிருந்தார். அவர் துஆ செய்தார், யா அல்லாஹ், நான் செய்தது உனக்காக வேண்டி என்று இருக்கும் என்றால் இந்த விடயத்தை எங்களது கஷ்டத்தை நீ நீக்குவாயாக என்று துஆ செய்தார். அந்த கல் அகன்றது. இரண்டாவது மனிதர் மோசமான ஒரு விபச்சாரத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். ஒரு பெண்ணிடமிருந்து ஒரு பஞ்சம் வந்தது. அந்த பெண் உதவி கேட்டு வந்தார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சொன்னார், எனக்கு உதவி செய்யுங்கள். சொன்னார், எனது ஆசையை நிறைவேற்றினால் நான் உனக்கு தர தயாராக இருக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சில நேரங்களில் பஞ்சம், கஷ்டம் மனிதனை பல பாவங்களில் ஈடுபடுத்திவிடும். அந்த பெண் உதவி செய்தார், மோசமான காரியத்துக்கு நெருங்கிவிட்டார். அந்த பெண் சொன்னார், இத்தகில்லா யா அப்துல்லாஹ், அல்லாஹ்வின் அடிமையே, நீ அல்லாஹ்வை பயந்து கொள் என்று சொன்னார். அவர் சொன்னார், யா அல்லாஹ், உனக்காக வேண்டி இந்த பாவத்தை நான் விட்டேன். நான் உனக்காக வேண்டி இதை விட்டிருந்தால் இந்த கஷ்டத்திலிருந்து எமக்கு பாதுகாப்பை தந்துவிடு. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, கல் அகன்றது, ஆனால் வெளியேற முடியவில்லை. மூன்றாவது மனிதர் வியாபாரி. மூன்றாவது மனிதர் ஒரு வியாபாரி. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அவரிடத்தில் ஒருவர் கூலி வேலை செய்தார். அவர் கூலியை பெறாமல் சென்று விட்டார். நீண்ட நாட்களுக்கு பின்னால் வந்தார், கூலி கேட்டு வந்தார். சொன்னார், அல்லாஹ்வுடைய அடியாரே, எனது கூலியை தந்து விடுங்கள். அவர் சொன்னார், இதோ ஒரு பள்ளத்தாக்கு நிறைய ஆடுகள் இருக்கிறது, இதுதான் உனது கூலி. அவர் கேட்டார், கேலி செய்கின்றாயா? சொன்னார், இல்லை, உங்களது கூலியை நான் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணினேன், இப்படி வைத்தேன், ஒரு ஆட்டை வாங்கினேன், அது பெருகிவிட்டது. அவர் சொன்னார், யா அல்லாஹ், நான் உனக்காக வேண்டி இதை செய்திருந்தால் வியாபாரம் கூட இஹ்லாசுடன் செய்ய வேண்டியது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதை உனக்காக வேண்டி நான் செய்திருந்தால் எமது கஷ்டத்தை நீக்கிவிடு என்று துவா செய்தார். அல்லாஹு தாலா அவர்களது கஷ்டத்தை நீக்கினான் என்று ஹதீஸிலே பதிவாகி இருக்கின்றது. எனவே மறைமுகமான அமல்களை தேடி தேடி யாரும் காணாத வகையிலே ஒளித்து வைத்துக் கொள்ள வேண்டும். கஷ்டமான சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது எம்மை பாதுகாப்பதற்காக வேண்டி, கியாமத்திலே விசேஷமாக எமக்கு பாதுகாப்பு கிடைப்பதற்காக வேண்டி. மூன்றாவது அடையாளம், அமல் செய்யும் பொழுது பயப்பட வேண்டும். குர்ஆனில் அல்லாஹு தஆலா ஒரு கூட்டத்தை சொல்கின்றான், அவர்கள் சில விடயங்களை செய்வார்கள், பயந்து பயந்து செய்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இவர்கள் யார்? திருடுபவர்களா, களவெடுக்கக்கூடியவர்களா, ஜினா செய்யக்கூடியவர்களா, மதுபானம் குடிக்கக்கூடியவர்களா? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லையா பின்த சித்தீக், இவர்கள் யார்? தொழுவார்கள், சதகா கொடுப்பார்கள், குர்ஆனை ஓதுவார்கள், நல்ல காரியத்தை செய்வார்கள். செய்து கொண்டு அவர்கள் பயப்படுவார்கள், இது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதோ என்று பயப்படுவார்கள். இவர்கள் தான் அவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்கள், ஒவ்வொரு அமலை செய்யும் பொழுதும் பயப்பட வேண்டும், இது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதோ, பழைய துணியை போன்று இது சுருட்டி வீசப்படுமோ என்று நாம் செய்த அமல்களை நினைத்து பயந்து பயந்து நாம் அமல் செய்ய வேண்டும். இது இஹ்லாசுக்குரிய அடையாளம் என்று மார்க்கம் சொல்லி காட்டியிருக்கின்றது. அல்லாஹு தாலா ஒவ்வொரு காரியத்தையும் அவனது திருப்பொருத்தத்தை மாத்திரம் நாடி செய்யக்கூடிய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.